Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து என்னென்னமோ பிரச்சனை இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்கள், அதாவது பாடல்கள்னு கூட சொல்லலாம். இந்த வந்து நான் சொல்ல போகிற இந்த ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி, அதை வந்து நீங்கள் பாடினீங்க அப்படின்னா, ரெகுலராக பாடிட்டே வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனடியாகவே சரியாகிவிடும். நம்பிக்கையோடு படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல் போற்றி, வேல் மாறல் அப்படின்னு சொல்லி எத்தனையோ படிப்போம். இதில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியது வந்து ஒரு சில 6 மந்திரங்கள் இருக்குது. அதில் ஒரு மிகப்பெரிய மந்திரம், இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் டெய்லி ரெகுலராக படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாயிடும். இது முதல்ல பார்த்தீங்கன்னா 108 இருக்குது லைன், சரிங்களா? 108 வரிகள் இருக்குது. இந்த 108 வரிகள் கொண்ட அஷ்டோத்திர சதநாமாவளி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். நான் வந்து அந்த 108 வரிகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சு படிங்க. இன்கேஸ் உங்களால் எழுதி படிக்க டைம் இல்லை அப்படின்னா நெட்டில் வந்து பிடிஎஃபாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பட் என்னோடய வியூவர்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வந்து திருப்புகழ் மூலியமாகவோ இல்லை இது மாதிரி வேல் போற்றி வேல்மாறல் மூலியமாகவோ நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதை உங்கள் கைப்பட நீங்கள் எழுதி 1க்கு 2-3 தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஸோ இப்போ நான் வந்து அந்த அஷ்டோத்திர சதநாமாவளி வந்து படிக்கிறேன். ஸோ மெதுவாகவே படிக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பிடிஎஃப் கூட நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணி கூட படிங்க. எல்லாரோடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓம் குஹாய நம, ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் பாலநேத்திரசீதாய நம, ஓம் ஷண்முகாய நம, ஓம் பிங்களாய நம, ஓம் பிரபுவே நம, ஓம் சிகி வாகனாய நம, ஓம் கிருதிகாஷினவே நம, ஓம் தீஷ்வனராய நம, ஓம் தி விஜ்புஜாய நம, ஓம் பிசிதாச பிரபஞ்சனாய நம, ஓம் சக்திதராய நம, ஓம் ரசேஷ பால விமர்த்தனாய நம, ஓம் தாரகாஷீர சம்ஹராய நம, ஓம் பிரமத்தனாய நம, ஓம் மத்தாய நம, ஓம் ஷீர சைன்ய சீரசகாய நம, ஓம் உன்மத்தாய நம, ஓம் பிராஜ்ஞாய நம, ஓம் தேவசேனாபதயே நம, ஓம் பக்தவத்சலாய நம, ஓம் கிருபானவே நம, ஓம் உபாஷிதாய நம, ஓம் சக்திதராய நம, ஓம் குமாராய நம, ஓம் சேனான்யே நம, ஓம் கிரௌஞ்சதாரணாய நம, ஓம் அக்னிஜன்மனே நம, ஓம் சேனான்யே நம, ஓம் சங்கராத்மஜாய நம. ஓம் விசாகாய நம. ஓம் கணஸ்வாமினே நம. ஓம் சிவஸ்வாமினே நம. ஓம் ஸ்நாதனாய நம. ஓம் சர்வஸ்வாமினே நம. ஓம் அனந்த சக்தயே நம. ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத ஸ்ரீ சுப்பிரமணியாய நம. ஓம் அஷயபல பிரதாய நம. ஓம் வேத வேத்யாய நம. ஓம் வம்சவிருத்திகராய நம. ஓம் பிராஷ்மண பிரியாய நம. ஓம் பிரம்மண்யாய நம. ஓம் பிரீதாய நம. ஓம் குஹாய நம. ஓம் சுப்பிரமணியாய நம. ஓம் ரக்த ஷியாமகளாய நம. ஓம் வீரக்னாய நம. ஓம் விருத்த சந்திரே நம. ஓம் பிராணயாம பராயணாய நம. ஓம் பிரயணாய நம. ஓம் அமிர்தாய நம. ஓம் அதீஸ்வராய நம. ஓம் காரணாதீத விக்கிரகாய நம. ஓம் காரணோபாத்த தேகாய நம. ஓம் விருஷாகபயே நம. ஓம் மகா டம்பாய நம. ஓம் பரமடம்பாய நம. ஓம் டம்பாய நம. ஓம் சிகண்டினே நம. ஓம் ஆனந்தாய நம. ஓம் அனந்த்மூர்த்தியே நம. ஓம் ரோகநாசனாய நம. ஓம் சோரக்னாய நம. ஓம் ஆஸ்ரிதாகி ஷஹாதே நம. ஓம் மகா சரஸ்வாத்ருதாய நம. ஓம் புழிந்த கன்யா பத்ரே நம. ஓம் விராட்சிதாய நம. ஓம் வேத கற்பாய நம. ஓம் பரபிரம்மணே நம. ஓம் பரமேஷ்டினே நம. ஓம் அனாமயாய நம. ஓம் தேஜோ நிதயே நம. ஓம் அமேயாத்மனே நம. ஓம் விஸ்வ நோயே நம. ஓம் சங்கராத்மஜயே நம. ஓம் கைவல்யாய நம. ஓம் மகாமாயினே நம. ஓம் மாயதராய நம. ஓம் கலாதாராய நம. ஓம் சந்திரவர்ணாய நம. ஓம் கஹானாய நம. ஓம் கபஸ்தயே நம. ஓம் பூஷ்ணே நம. ஓம் படுவேஷ் புருதே நம. ஓம் வடவே நம. ஓம் சுபகராய நம. ஓம் ஹரித்வர்ணாய நம. ஓம் ஷீராக்னி நம. ஓம் விஸ்வரேதசே நம. ஓம் சமி கற்பாய நம. ஓம் அக்னி கற்பாய நம. ஓம் அஹஸ்பதயே நம. ஓம் பிரஜபதயே நம. ஓம் பஞ்சவர்ணாய நம. ஓம் சதுர்வர்ணாய நம. ஓம் ஸ்ரீமனோஹராய நம. ஓம் த்ரிவர்ணாய நம. ஓம் த்ரிவிர்ணாய நம. ஓம் ஏகவர்ணாய நம. ஓம் கமலாசன சம்ஹதுவதை நம. ஓம் உஜ்ரும்பாய நம. ஓம் பிரஜம்ரும்பாய நம. ஓ ஜ்ரும்பாய நம. ஓம் பாவகத்மஜாய நம. ஓம் ஆஹிதாய நம. ஓம் சர்வோத்பூதாய நம. ஓம் கங்களாஷீதாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலுண்டு வினையில்லை, குகனுண்டு குறையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து 108 வரிகளில் இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி படிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து படிக்கும்போது இது என்னடா படிக்கும்போது இப்படி இருக்கே, நம்மளால் படிக்க முடியுமான்னு நினைக்காதீங்க. ஒன்றுக்கு 2-3 தடவை நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் படிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு எல்லோரும் உங்கள் வேண்டுதலை இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி எழுதி வச்சு முருகப்பெருமான்கிட்ட படித்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்க. இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி இந்த வேண்டுதலுக்காக நான் உங்ககிட்ட இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி மூலியமாக நான் உங்கள் வேண்டுதலை வந்து உங்ககிட்ட வந்து நான் பிரார்த்திக்கிறேன், சீக்கிரமாக என்னோடய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றுங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கைப்பட எழுதிட்டு படிங்க. கண்டிப்பாக உங்களோட எல்லாரோட பிரச்சனையும் தீரும், எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறும். ஸோ நானும் வேண்டிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மட்டும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டோத்திர சதநாமாவளியை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all. என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி.